வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி தெய்வீக திருமகன் தேவர் அவர்களையும் வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்களையும் தரக்குறைவாக ஒரு தருதலை பேசினான் என்பதற்காக இங்கே கூட்டப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டம் தான் இந்த ஆர்ப்பாட்டம். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கமானது ஒரு சுதந்திரத்திற்காக ரத்தத்தை தாருங்கள், உங்களுக்கு சுதந்திரத்தை தருகிறேன் என்று எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் இந்த மக்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்த ஒரு மாபெரும் வீரனை தரம் தாழ்த்தி பேசக்கூடிய அந்த தருதலையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தெய்வீக திருமகன் தேவர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனது நிலங்களை வாரி வழங்கி மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை எந்த ஆசையுமே இல்லாமல் அறவே வாழ்ந்த தலைவரை ஒரு அறுதலி தரம் தாழ்த்தி பேசிக் கொண்டிருக்கிறது. அதை இந்த காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. சம்பந்தமே இல்லாமல் ஒரு ஆர்ப்பாட்டம் என்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை நெல்லை மாநகரிலே காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கிறது. ஆனால் அந்த இடத்திலே காவல்துறை ஆய்வாளர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்பதுதான் எங்களுக்கு கேள்வி. ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு நீங்கள் கொடுத்த ஆர்ப்பாட்டத்தை தகுதி மீறி வேற ஒரு வார்த்தையால் அவன் பேசுகிறான் என்றால் அந்த இடத்திலே இருந்த அந்த காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா? இல்லை, இன்று வரை நாங்களும் எஸ்பி ஆபீஸில் வந்து எல்லா தமிழ்நாடு பூரா வந்து இந்த அவனை கண்டிச்சு அவனை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஏன் அதை பண்ணலை? இல்லை எந்த அரசியல் தலைவரும் அவனுக்கு சப்போர்ட் பண்றாங்களா? இல்லை இந்த ஆண்டுகிட்டு இருக்க அரசியல் தலைவர்கள் சப்போர்ட் பண்றாங்களா? அதான் எங்களுக்கு தெரியல. நான் தெய்வீக திருமகன் தேவரை ஒருத்தன் தருதலையா பேசுறான்னு சொல்லி சொன்னா அவனை இவ்வளவு நேரம் வந்து இந்த காவல்துறை வேடிக்கை பார்க்கறதுக்கு காரணம் என்ன? இந்த அரசு ஏன் கைகட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது? அதை எங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். கிட்டத்தட்ட 1ஆம் தேதி பேசியிருக்காப்புல, இன்னைக்கு 7ஆம் தேதி ஆயிருச்சு. இது வேற ஒரு நபர் அந்த சமுதாயத்தை பத்தி பேசியிருந்தா நீங்க வந்து பேசாம இருப்பீங்களா? ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு சாதாரண தலைவர்கள் கிடையாது. இந்த தேசத்திற்காக ரத்தத்தை சிந்திய தலைவர்கள், பிரிட்டிஷ்காரனவே நடுநடுங்க வைத்த ஒரு தலைவர்கள். நேற்று வந்தவன் அவனை வந்து ஒரு பின்னாடி ஒரு அரசியல் கட்சிக்கான இயக்குறாங்கிறதுக்காண்டி அவனை பேச விட்டு இந்த சமுதாயம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இல்லை இந்த கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக அவனை பேச விட்டு இந்த காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா என்பதை இந்த நேரத்தில் நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இதுவரை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் வந்து எந்த ஒரு கலவரமான சூழ்நிலையிலும் கூட மாற்று சமுதாயத்தினருக்கு அரவணைத்து அவர்களுக்கு அன்பு செலுத்தி அவர்களையும் எங்களுடன் பயணித்துக் கொண்டுதான் நாங்கள் இருந்திருக்கிறோம். ஆனால் இன்று வந்து இந்த ஒரு தேசிய கட்சி காங்கிரஸ் சதியினால் இன்று இந்த கட்சியானது ஒரு சமுதாய வட்டத்துக்குள்ளே அடைக்கப்பட்டு இருக்கிறது. அதிலிருந்து நாங்கள் மீண்டு வந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே ஒரு செந்தில் மல்லர் போல ஒரு தருதலை வந்து எங்களுடைய பிரிவினையை தூண்டுகின்ற விதத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். அதுவும் இந்த திராவிட கட்சிகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இது கடந்த முறை வந்து அம்மா ஆட்சியில் இருந்திருந்தா சொல்லக்கூடாது, இருந்தா அம்மா ஆட்சியில் இருந்திருந்தா இந்த மாதிரி கலவரத்தை வந்து கட்டாயம் வந்து உடனே அடக்கியிருப்பாங்க. இந்நேரம் அவன் எந்நேரமும் உள்ள போய் சேர்ந்திருப்பாப்ல. ஆனா ஒரு திராவிட கட்சி ஸ்டாலின் அவர்கள் வேடிக்கை பார்க்கிறாரா, இல்ல அவரை பேச விட்டு கலவரத்தை தூண்டி விட்டு அதனால வர்ற சட்டசபை தேர்தலில் வந்து நம்ம பயனடையலாம்னு நினைக்கிறாரா? எங்களுக்கு இது உடனே வந்து தெரியப்படுத்தணும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து தமிழ்நாடு பூரா நடக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்களான்னு தெரியல. ஆனா அடுத்த முறை வருகிற 9 திங்கட்கிழமை அதே இடத்துல ஆர்ப்பாட்டம் இருக்கு. சென்னை மாநகரிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை உருவாக்கி இந்த ஆளுங்கட்சிக்கு சரியான சம்பட்டி அடிக்க குடிக்கிறதுக்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த இடத்திலே பதிவு பண்ண கடமைப்பட்டு இருக்கிறேன். ஒரு சாதாரண நபர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மீண்டும் வாண்டிய வரலாறுன்னு சொல்லி ஒரு தவறான வரலாறை பதிவு செய்து அதற்கு நாங்கள் வந்து சட்ட போராட்டம் நடத்தி தடை வாங்கி அந்த பதிவு வெளியே வரல அந்த புக்கு. ஆனால் இப்போ வந்து ஒரு ஆர்ப்பாட்டங்கிறது வந்து இனிமே வந்து கலவரம் வரக்கூடாது, இனிமே வந்து இந்த கொலை நடக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்ப்பாட்டத்தை வாங்கி அந்த இடத்துல வந்து ஒரு தேசிய தவிர அது சம்பந்தமே இல்லாம ஒரு சித்தர் அவரை போய் அவர் என்னெல்லாம் பேசினா 6 கோடி மக்களை வந்து தெய்வமாக வணங்கிக்கிட்டு இருக்க ஒரு தேவரை வந்து ஒரு சாதாரணமாக வந்து அவன் வந்து ஒரு 10 பேரை வச்சு ஆர்ப்பாட்டம் போட்டு அந்த இடத்துல வந்து அவன் பேசிட்டு போறான்னு சொல்லி சொன்னான். அப்போ இந்த காவல்துறை வந்து நமக்கு வந்து பக்கபலமாக இருக்கும், இந்த அரசியல் ஆளுங்கட்சி நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணுங்கிறதுனால தானே அவன் அப்படி பேசிட்டு போயிட்டான். வேற இடத்துல அவன் பேச முடியுமா? ஒரு இடத்த வந்து நான் இதைத்தான் பற்றி பேச போறேன்னு சொல்லி தகுதி இருந்தால், அவனுக்கு தில்லு இருந்தால் ஒரு இடத்துல நான் இதை பற்றி தான் பேச போறேன்னு சொல்லி அவன் அந்த இடத்துல பேசட்டும். அந்த இடத்துல இருந்து அவன் மீண்டு போயிட்டான்னு சொல்லி சொன்னா நாங்க இந்த வந்து இந்த தேசத்துல வாழ்றதுக்கு தகுதியற்றவனை நாங்களே வந்து ஒத்துக்குறோம். அவனால் அதை செய்ய முடியுமா? ஒரு காவல்துறை முழுக்க முழுக்க வந்து அவனுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு. இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அவன் பேச மாட்டான்.
ஒரு நாடார் கட்சியை ஆரம்பித்த ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு அவன் சீமான் வந்து இயக்க அவன் தான் பேச சொன்னான்னு சொல்லி அந்த இடத்துல பதிவு பண்ணுறான். நாம் தமிழர் கட்சியிலிருந்து, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தேவமாரெல்லாம் வந்து உண்மையிலே வந்து நீங்கள் உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களா? இல்லை தெரியாம தான் கேட்கேன். ஒரு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தான் பேச சொன்னாரு, என்ன அனுப்பிச்சாருன்னு சொல்லி சொல்றான் அந்த இடத்துல. அப்ப நீங்க அதுல இருக்கிற இன்னைக்கு வந்து எந்த அரசியல் கட்சி விஜய்னாலும் சரி, எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து உருவானாலும் சரி, அவனுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ண தேவமாரா தான் இருப்பான், வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த அவன் இன்னைக்கு சாத்தூர் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த ஊர்ல பொறுப்பாளராக இருக்கலாம், 100க்கு 80 பேர் வந்து இந்த தேவமார் தான். இந்த தேவமார் சரியான இடத்துல இருந்து சரியான அரசியல் பண்ணா நம்மளை வந்து வீழ்த்துறதுக்கு எவனாலும் முடியாது. எல்லாரும் வாழணும், நாம் ஆளணும். அதுக்கு உண்டான வழியை நீங்கள்லாம் செய்வேன்னு சொல்லி இந்த அருப்புக்கோட்டை மாநகரில் நல்ல ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.